பல்வேறு சிறப்புகள் கொண்ட இந்த தை மாத பலன்களை பற்றி பார்ப்போம். அன்பு மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த தை மாதம் யோக பலனை தருமானா கண்டிப்பாக தரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த யோக பலன் உங்களுக்கு உண்டு. லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய புத பகவான் 7ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அவர் அந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியாக, அதாவது 7ஆம் அதிபதிக்கு 9ஆம் இடத்தில் அமர்கிறார். இந்த லக்னத்துக்கு 7ஆம் அதிபதியார் குரு பகவான். குரு பகவான் எங்கே இருக்கிறாரு? அவருடைய சொந்த வீட்டுக்கு 5ல் இருக்கிறார். அவருடைய பார்வை புதன் மேலே இருக்குது. அப்போது இந்த இடத்துல ஒரு அற்புதமான ஒரு விஷயம், அந்த குரு பார்வை பெறுகிறார். அதனால் இந்த 7ஆம் இடத்தும் கலத்திர ஸ்தானாதிபதி, நண்பர்கள் ஸ்தானாதிபதி அவர்கள் நல்ல இடத்துல இருக்கிறாங்க. அப்போது இந்த ஒரு அமைப்பு இவர்களுக்கு ஒரு யோக பாக்கியத்தை பலத்தை தரும். இருந்தாலும் பாதகாதிபதி அல்லவா, அதனால் இந்த உபயராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய குரு பகவான் நீங்கள் ஆரம்பத்திலேயே ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணிக்கணும். என்ன பண்ணணும்? ஜீவசமாதி வழிபாடுகள் பண்ண வேண்டும். அதாவது பெருமாள் கோயில் வழிபாடு பண்ண வேண்டும். இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டோம்னா எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நாம் சுபிட்சமாக சந்தோஷமாக வாழறதுக்கு ஒரு வழிக்கு. இது தினம் தினம் இப்போ நம்ம டெய்லி நான் கோயிலுக்கு போனோமா அப்படின்னா முடிந்தவர்கள் செல்லலாம், முடியாதவர்கள் மனதால் நினைக்கலாம். ஜீவசமாதி வழிபாடெல்லாம் மனதாலேயே நினைத்து நிற்கலாம்னா அவர்களுக்கு பாக்கியம் பலத்தை தரக்கூடியது. காஞ்சி மகா பெரியவாவை மனதாலேயே நினைச்சி நீங்கள் உள்ள முருகி வேண்டுனீங்கன்னா கண்டிப்பாக அவர் உங்களுக்கு அனுகிரகம் பாலிப்பார். அதாவது ஜீவமுக்தி என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஜீவசமாதி என்று சொல்கிறோம். அவர் இறை தூதராக இறைவன் இந்த இடத்து பூமிக்கு வந்து இறைவனுக்காகவே தொண்டு செய்து இறைவன் திருநாமங்களையே பாடி பாடி தொழுது தொழுது அவர்கள் இந்த மண்ணுலகத்திற்காக மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்தவர். இப்போ சேஷாத்ரி பகவான் எடுத்துங்க, இந்த மக்களுக்கு என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, இறைவன் ஒருத்தர் பலமானவர், அவரை நீங்கள் தினமும் நம்புங்க அப்படின்னு சொல்றது. ரமணர் எடுத்துக்கங்க, இறைவன் மட்டும்தான், நாம யாரும் இல்லை, நமக்குள்ளும் இறைவன் வாழ்கிறார், நாம் யார் என்ற ஒரு கேள்வியை கேட்டு அவர் நம்மிடமே இறைவன், அந்த இறைவன் இல்லைன்னா நீ இல்லை, இறைவன் வேறு நீ வேறு இல்லை என்பதை இந்த தத்துவத்தை உணர்த்தியவர் ரமணர். இந்த மாதிரி அற்புதமான இடங்கள் ஜீவசமாதி வழிபாடுகள்லாம் நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு யோகம் பாக்கியம் ஞானம் பெருகும். இந்த ஞானம் நமக்கு உள்ளே கிடைக்குதுன்னாவே இப்போ நம்ம என்ன நினைக்கிறோம்னா ஆன்மீகம் தான் நமக்கு ஞானம் அப்படின்னு நினைக்கிறோம். ஞானம் ஒருவருக்கு கிடைத்து விட்டால் அந்த ஞானத்தை கொண்டு நாம் அனைத்து காரியங்களையும் யோகத்தோடு வாழ முடியும்.
அதாவது நமக்கு சின்ன சின்ன வேலைகள் செய்தனாலும் ஞானம் இருந்தால்தான் அவன் ஞானவான். அந்த ஞானவான் சொல்லக்கூடியவர் நம்முள்ள இருக்கிறார். அவர் அவருடைய குரு பார்வை, அந்த குரு பகவான் நம்முள்ள இருந்தாதான் நமக்கு முழுமை பெறும். அதனால் இந்த ஜாதகருக்கு அற்புதமான விஷயம் இந்த காலகட்டத்தில் தை மாதத்தில் நடக்கிறது. 9ஆம் அதிபதி ஆட்சியில் இருக்கிறார். 2ஆம் அதிபதியாக வரக்கூடிய சந்திர பகவான் லக்னத்தில் இருக்கிறார். 3ஆம் அதிபதியாக வரக்கூடியவர், அதாவது மறைவு ஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர் லக்னத்துக்கு 8ல் இருக்கிறார். அதாவது திடீர் அதிர்ஷ்டம் யோகம் பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இருந்தாலும் சற்று கவனம் தேவை. லக்னத்திற்கு 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுகஸ்தானாதிபதியாக லக்னத்துக்கு 7ல் இருக்கிறார். நண்பர்கள் வட்டாரங்களால் உங்களுக்கு பாக்கியம் பலத்தை பெறக்கூடிய ஒரு தன்மை நல்லா இருக்கும். லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாகவும் வரக்கூடிய சுக்கிர பகவான் லக்னத்துக்கு 6ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போ 5ஆம் அதிபதி 6ஆம் இடத்தில் வரும்போது உங்களுக்கு ருணரண சத்ருஸ்தானம் வேலை செய்யும். இப்போது 5ஆம் அதிபதி உங்களுக்கு பாக்கியாதிபதி, பாக்கியாதிபதியாக வரக்கூடியவர் 6ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த 6ஆம் இடத்துல அவர் நட்பு வீட்டில் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு நீங்கள் கேட்ட இடத்தில் கடன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. கடன் அதாவது ஒரு டிவி வாங்கலாம், ஃப்ரிட்ஜு வாங்கலாம், வாஷிங் மிஷின் வாங்கலாம். ஸோ இல்லை சுபகாரியங்கள் எது செய்தாலும் ஒரு கடன் பெற்று உங்களுக்கு ஒரு ஃபோன் கூட உங்களுக்கு கடன் மூலியமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி விரயஸ்தானமும் உங்களுடைய ஜாதகத்தில் விரயாதிபதியும் பாக்கியாதிபதியும் ரெண்டு பேருமே 6ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அதனால் கடன் வாங்கி நீங்கள் விரயம் செய்யக்கூடிய அதிகாரம் இருக்கும். அதனால் இந்த காலகட்டத்தில் நமக்கு தேவையான பாக்கியத்தை, அதாவது வீடு வாங்குறதும் விரயம்தான். கையில் இருந்த பொருள் கடன் வாங்கி நம்ம வாங்குறோங்க, அது நம்ம இந்த காலகட்டத்தில் அதையும் செய்யலாம். அதை கூட நம்மளால் பண்ண முடியும். வீடு வாங்குறது, வாகனம் வாங்குறது, வண்டி வசதி வாய்ப்புகள் எல்லாமே வாங்கக்கூடிய ஒரு தன்மை இந்த இடத்துல இருக்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த காலகட்டத்தில் நாம் நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்த கடன் மூலியமாக அனுபவிக்க அதிகாரம் இருக்குது. ஏன்னா சுகஸ்தானாதிபதியும் பாக்கியாதிபதியும், சுகஸ்தானாதிபதி ஏழாம் வீட்டில் இருக்கிறார், பாக்கியாதிபதியாக வரக்கூடிய 6ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போ இந்த காலநிலை உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு கால சூழ்நிலையை உருவாக்கும். 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் எங்கே இருக்கிறார்? உங்களுக்கு சந்திரனுக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான், அதாவது அஷ்டமத்தில் சனி பகவான் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்தது அப்படின்னாங்க. ஆனால் மிதுன ராசி என்பவர்களுக்கு மிக கஷ்டங்கள் கடினங்கள் எதுவும் இல்லை. உங்களை உணர்த்தி இருப்பாரே தவிர மிக கடினமான காலகட்டங்கள் என்பதெல்லாம் இல்லை. இப்போது உங்களுக்கு சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். அப்போது 5ஆம் அதிபதி 6ல் போய் மறையிறது, பாக்கியாதிபதி 6ல் மறையிறது ஒரு சின்ன ஒரு அமைப்பு. லக்னாதிபதி என்று சொல்லக்கூடிய 1ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி 7ஆம் இடத்துல இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் நீங்கள் ரொம்ப கருத்தாக இருக்கணும். இப்போ கடன் வாங்குறோன்னா நம்ம ஏனோ தோணோன்னு கடன் வாங்கக்கூடாது. அது விரயத்தை கூட கொடுத்துரும், தேவையில்லாத விரயங்கள் கொடுக்கும். தேவையான சுப செலவுகளுக்கு நீங்கள் கடன் வாங்கினா அதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து வாங்குவது உங்களுக்கு நன்மையை பாய்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். அதனால் கடன் வர வேண்டிய அமைப்பு இருந்தாலும் லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அஷ்டமத்திலிருந்து விடுபட்டு உங்களுக்கு 9ஆம் இடம் பாக்கியத்தில் இருக்கிறார். அதனால் இந்த காலகட்டத்தில் தேவையான விஷயத்துக்கு மட்டும்தான் உங்களால் கடன் வாங்க முடியும். தேவையில்லை என்றால் அது வருவதற்கு வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு தீர்க்கமாகவே இருக்குது. போன இதில் வந்து கடனால் பிரச்சனை, அஷ்டமத்தினால ரொம்ப மருத்துவ செலவுகள் அந்த மாதிரிலாம் இருந்திருக்கும். அது யார் யாருக்கெல்லாம் இருந்திருக்கும்னா, இந்த மிதுனராசிக்காரர்களாக இருந்தால் கூட இந்த லக்னாதிபதிகள் மாறும் பொழுது இந்த ஜாதகருக்கு ஒரு பலமான ஒரு தன்மையை கொடுக்கும். அஷ்டமத்தில் சில கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கும். இந்த அஷ்டமம் அப்படின்போது மிகப்பெரிய கஷ்டத்தெல்லாம் கொடுக்கும். லக்னத்திற்கு 9ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி தான் இப்போ இந்த கஷ்டங்கள்லாம் இல்லை, பாக்கியம் பலத்தோடு இருக்கக்கூடிய ஒரு தன்மை, எல்லா விதத்திலும் நீங்கள் கவனத்தோடு கையாளக்கூடிய ஒரு தன்மையும் இந்த இடத்தில் சேர்ந்திருக்க வேண்டும். காரணம் என்னன்னா, சனி பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார், பூர்வீக சொத்தில் இருக்கிறார். அதனால் இந்த இடத்துல ஒரு சிறு சிறு பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா கர்மகாரகன் அவர், அந்த கர்மாவெல்லாம் முடிச்சு தான் உங்களுக்கு தரக்கூடியவராக இருப்பார். அவர் கொடுத்துட்டார்னா அப்புறம் யாருமே அதை மறுக்க முடியாது, நீதிமான். அதனால் நாம் யாருக்கு ஒருத்தருக்கு எந்த கெடுதல் செய்தோமோ, யாருக்கு ஒருக்கு பாக்கியம் செய்தோமோ அதன் அடிப்படையில் தான் நாம் நம்மளுடைய பொருளாதாரத்தை, நம்மளுடைய கர்மாக்களை கழிக்க முடியும். அதனால் இந்த இடத்துல பலமாக இருந்தாலும் அவர் ஒரு முறைக்கு இருமுறை நாம் வந்து அவரை போய் பார்க்கணும். திருநள்ளாறு சனி பகவானை போய் பார்த்து சுவாமி தரிசனம் பண்ணிவிட்டு வந்து நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த இடத்துல யோகம் பாக்கியம் பலமாக இருக்கக்கூடிய ஒரு தன்மையாக இருக்கும். லக்னத்திற்கு 10ஆம் இடத்துல ராகுபவனுக்கா தொழில் ஸ்தானங்கள் பலமாக இருக்குது. தொழில் மூலிமா அபிவிருத்தி கிடைக்கும். இப்போ அதே கவர்மெண்ட் வேலையாக இருந்தாலும் அந்த கவர்மெண்ட் வேலையில் எந்தவித சிக்கலும் இல்லை. இருந்தாலும் ராகு பகவான் 10ல் இருக்கும்போது நாம் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவது தேவை. அப்போ கவர்மெண்ட் வேலை செய்கிறாங்க, அவங்க அவங்க வேலையை பார்த்தாங்கன்னா எந்தவித பிரச்சனையும் இல்லை. தேவையில்லாத மற்றொரு வேலைகள் பார்த்தார்கள் அவர்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு. ஏன்னா ராகு பகவான் எப்படி இருக்குனார்னா, அங்கே ராகு பகவான் குரு வீட்டில் இருக்கிறார். குரு பகவான் அவர் அவருடைய கர்மா கரெக்டாக செய்துட்டு போனார்னா இந்த இடத்துல எந்தவித கெடுதலும் இல்லை, பாக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. அதனால் நேயர்களே, இந்த காலகட்டத்தில் ஜீவசமாதி வழிபாடை மேற்கொள்ளுங்கள். யோகமாகவும் பாக்கியமாகவும் பலமாகவும் இருப்பீர்கள்.